நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற group two two A exam இன்னும் ரொம்ப சில நாட்கள் தான் இருக்கு. ஓகேங்களா? சொல்ல போனா இன்னும் ரெண்டு மூணு நாட்கள் தான் இருக்கு. நம்ம தமிழ் தேர்வுக்கான ரிவிஷன் தேர்வுகளை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பதினேழாவது தேர்வு. ஓகேங்களா? நேற்றுக்கு உடல்நிலை சரியில்லை, அதனாலதான் நேற்றுக்கு வீடியோ போட முடியல. அப்படி இருந்தும் எப்படியோ கொஸ்டின் மட்டும் எடுத்து போஸ்ட் போட்டுட்டேன். ஓகேங்களா? டெஸ்ட் எழுதிருப்பீங்கன்னு நம்புறேன். இப்ப அதற்கான கீ ஆன்சர்ஸை நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். ஓகேங்களா? முதல் கேள்வி, இரு பொருள் தருக நயம். ஓகேங்களா? நயம் என்னும் சொல்லுக்கான இரு பொருள் தருக. ஓகேங்களா? நயம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா ஒரு பொருள் நன்மை, இன்னொன்னு மேன்மை. ஓகேங்களா? நன்மை மேன்மை என்பதே நயம் என்னும் சொல்லுக்கான பொருள். ஓகேங்களா? கவர்மெண்ட் மெட்டீரியல்ல இரு பொருள் தரும் சொற்கள் நிறைய இருக்கு, அதை கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பா நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? கரெக்டா அதுவே வரலனாலும் ஓகேங்களா, அந்த சொல்லே நமக்கு எக்ஸாம்ல இடம் பெறலனாலும் ஓகேங்களா, இதுக்கு இது வராது அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வர ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? எலிமினேட் பண்ணி ஆன்சர் பண்றதுக்கு அந்த விடைகள் எல்லாமே கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்த கொஸ்டின், பொருளுக்கேற்ற ஓரெழுத்து ஒரு மொழி கண்டறிக. ஓகேங்களா? பொருளுக்கேற்ற ஓரெழுத்து ஒரு மொழி. நிறம் பொலிவு. ஓகேங்களா? நிறம் பொலிவு, இந்த இரண்டு பொருட்களும் எந்த ஓர் எழுத்து ஒரு மொழிக்கான பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா பூ. ஓகேங்களா? இதுவும் கவர்மெண்ட் மெட்டீரியல் தான், படிச்சு வச்சுக்கோங்க. இப்படி கூட கேள்விகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த கொஸ்டின், அகர வரிசைப்படுத்துக. ரொம்ப எளிமையானதுதான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பா இருக்கு, அடுத்ததா பி பூ பே போ. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்டா இருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே சரியான அகர வரிசையில் இருக்கு. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பாட்டு பிட்டு பூட்டு பெண் பொன். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏவே சரிதான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நான்காவது கேள்வி, கூற்று மாவட்ட ஆட்சியர் கொடியேற்றினார் என்பது செயற்பாட்டு வினை தொடர். நல்லா கவனிங்க, மாவட்ட ஆட்சியர் கொடியேற்றினார். ஓகேங்களா? இதுல படு பட்டது பெரு பெற்றது இந்த மாதிரி எந்த ஒரு துணை வினைகளும் செயற்பாட்டு வினைக்கான எந்த ஒரு துணை வினைகளும் இல்லை. ஓகேங்களா? ஏற்றப்பட்டது அப்படின்னு இருந்தா நம்ம என்ன பண்ணிருக்கலாம், இது செயற்பாட்டு வினை தொடர் அப்படின்னு நம்ம ஏத்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் மாவட்ட ஆட்சியர் கொடியேற்றினார் என்பது செய்வினை தொடர்ல தான் வரும். ஓகேங்களா? தன்வினையில வராது. ஏன்னா கொடி ஏத்துறது, ஓகேங்களா, மாவட்ட ஆட்சியர் கொடி ஏத்துறாரு, அதோட பயன் அங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த மாவட்டத்துக்கே சொல்ல போனா அந்த மாவட்டத்துக்கே தான் அவர் கொடியேத்துறாரு. சோ அந்த பயன் அவருக்கு மட்டும் இல்லாததால் அது செய்வினை தொடர். ஓகேங்களா? அப்ப மாவட்ட ஆட்சியர் கொடியேற்றினார் என்பது செய்வினை தொடர் தானே தவிர செயற்பாட்டு வினை தொடர் அல்ல. அப்போ ஃபர்ஸ்ட் கூற்றே தவறு. காரணத்தை செக் பண்ணுவோம். காரணம், எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் செயற்பாட்டு வினை தொடர். ஓகேங்களா? எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர். ஓகேங்களா? செயற்பாட்டு வினை தொடர் அல்ல. அப்போ கூற்றும் தவறா இருக்கு, காரணமும் தவறா இருக்கு. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எக்ஸாம்ல உங்களுக்கு இது நல்லா ஞாபகம் இருக்கணும். தன்வினை செய்வினை ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது.
ஓகேங்களா? பலன் ஒருத்தருக்கு மட்டும், நான் ஒரு வேலை செய்யறேன், அதோட பயன் எனக்கு மட்டும் கிடைக்குதுன்னா, ஓகேங்களா, பலன் ஒருவருக்கு மட்டும் கிடைத்தால் அது தன்வினை. அதுவே பலன் நான் செய்யற வேலையால பல பேருக்கு ஓகேங்களா பலன் கிடைக்குதுன்னா அது செய்வினை. இப்போ மாவட்ட ஆட்சியர் கொடியேற்றினார் அப்படின்னா அதோட பயன் அங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் கிடைக்கும், அந்த மாவட்டத்துக்கே அவர் கொடியேற்றுறாரு. ஸோ பலன் எல்லாருக்கும் கிடைக்கும். அப்ப இது செய்வினை தொடர். அதுவே ஓகேங்களா நான் ஒரு புத்தகம் படிக்கிறேன், ஓகேங்களா, நான் ஒரு புத்தகம் படிக்கிறேன்னா அதோட பயன் எனக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஓகேங்களா? அப்ப அது தன்வினை தொடருக்கு போயிடும். ரெண்டு டிஃபரன்ஸ் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நம்மளால ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்த இந்த கொஸ்டின் ஆன்சர் அப்போ கூற்றும் தவறு, காரணமும் தவறு. ஆப்ஷன் டி சரியான விடை. அடுத்த கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். முயற்சியே உயரின் மலர்ச்சி வாழ்வின். ஓகேங்களா? என்ன ஒரு ஆன்சர்? உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி. ஓகேங்களா? உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி. அடுத்த கொஸ்டின், நா பிச்சமூர்த்தி அவருடைய பாடல் வரி. அடுத்த கொஸ்டின், மானின் ஆண் பெயர் கண்டறிக. மானோட ஆண் பெயர் ஏறு, இரவை, உறுத்தல் இதெல்லாம் இல்லை. இரலை என்பது மானுடைய ஆண் பால் பெயர். ஓகேங்களா? மானுடைய ஆண் பால் பெயர் இரலை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, கத்தும் குயிலோசை சற்றே காதில் பட வேணும் இவ்வரியில் இடம்பெற்றுள்ள வழு எது? ஃபர்ஸ்ட் வழுனா என்னன்னா பிழை. பாருங்க, கத்தும் குயிலோசை, குயில் என்ன பண்ணும்? கூவும். ஓகேங்களா? பாரதியார் கூவும் குயிலோசை சற்றே காதில் பட வேணும்னு எழுதாம கத்தும் குயிலோசை சற்றே காதில் பட வேண்டும் அப்படின்னு எழுதிட்டாரு. சோ இதுல ஒரு வழு ஏற்படுது. அது என்ன வழு அப்படின்னு பார்த்தோம்னா மரபு வழு. ஓகேங்களா? மரபு பிழை நம்ம சொல்றோம்ல, மயில் அகவும். ஓகேங்களா? அதே மாதிரி குயிலுக்கு என்ன வரும்? கூவும் அப்படின்னு வரணும். அதுக்கு பதில் பாரதியார் என்ன பண்ணிட்டாரு? கத்தும் குயிலோசைன்னு எழுதிட்டாரு. ஆக்சுவலா அது கூவும் குயிலோசை அப்படின்னு வந்தா பிழை, வழு இல்லாம வந்திருக்கும். இதுல கத்தும் குயிலோசை அப்படின்னு வந்ததால இதுல மரபு மரபு வழு ஏற்பட்டுள்ளது. அடுத்த கொஸ்டின், சேர்த்து எழுதுக. தெல் கூட்டல் நீர். தெல் கூட்டல் நீர், தெல் நீர் வரும்னு நினைப்பீங்க, அதுதான் இல்லை. ஓகேங்களா? தெல் கூட்டல் நீர் தென்னீர் என்று புணரும். சேர்த்து எழுதுனா தென்னீர் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, தெல் கூட்டல் நீர் தென்னீர். அடுத்ததான் ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. உரை உரை. ஓகேங்களா? உரை, இந்த உரை அப்படின்னா என்னன்னா நம்ம பேசுறது சொல்லுன்னு கூட வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இந்த உரைக்கு பாருங்க, இடியும் வராது உருவமும் வராது. அப்போ உரைக்கு இன்னொரு பொருள் என்னன்னா தேய். ஓகேங்களா? உரைக்கிறது. அடுத்ததா இந்த உரைனா பை, உரை பை. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி தேய் மற்றும் பை என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது செயபாட்டு வினை வாக்கியம்? ஓகேங்களா? ஆயிற்று, போயிற்று, போனது, பட்டது, இது எல்லாமே என்னன்னா செயபாட்டு வினை வாக்கியத்துலதான் வரும். இதுல பாருங்க, போயிற்று அப்படின்னு ஒரு ஈஸியான ஒரு சொல்லு இருக்கு. அப்ப ஆன்சர் என்ன வரும்? சட்டி உடைந்து போயிற்று. கோவலன் கொலையுண்டான். ஓகேங்களா? கோவலன் ஓவியம் மறைந்தான் இருக்குங்களா, அதுவே கோவலன் கொலையுண்டான்.
ஓகேங்களா? உண்டான் அப்படின்னு வந்திருந்தா உன் இங்க வருதுங்களா, உன். அப்போ இது என்ன வந்திருக்கும்னு பார்த்தோம்னா இது செயற்பாட்டு வினையில வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? படு, பட்டது, அதே மாதிரி ஆயிற்று, போயிற்று, போனது. ஓகேங்களா? இது எல்லாமே செயற்பாட்டு வினை வாக்கியத்துல வந்துரும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. சட்டி உடைந்து போயிற்று என்பது செயற்பாட்டு வினை வாக்கியம். அடுத்த கொஸ்டின், வேர் சொல்லை வினையச்சமாக மாற்றுக. வினையச்சத்தோட விகுதி சவுண்ட் எப்படி வரணும்? பெயரெச்சம் அப்படின்னா ஓகேங்களா ஆ உம்ல முடியணும். ஓகேங்களா? இது எப்பவுமே மறக்கூடாது. வினையச்சம் இருந்தா ஈ ஊல முடியணும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, நம்ம கொஸ்டின்ல வினையச்சமா மாத்த சொல்லியிருக்காங்க. அப்போ ஒண்ணு ஈல முடியணும், இல்ல ஊல முடியணும். விடுத்து, ஓகேங்களா? சவுண்ட் லாஸ்ட்ல என்ன முடியுது? ஊல முடியுது முடியுது. அப்ப இதுதான் ஆன்சர், இதுதான் வினையச்ச சொல். இது பாருங்க, விடுத்த ஆள முடியுதுங்களா? அப்ப இது பெயரெச்சம், இது ஆன்சர் இல்ல. தள்ளுன்னு முடிஞ்சிருக்கு, இதுவும் தொழில் பெயர். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்லயே நமக்கு ஆன்சர் கிடைச்சிச்சு. விடுத்து ஊல முடியுதுங்களா? அப்ப இது வினையச்சம். அடுத்த கொஸ்டின், கலை சொல் கண்டறிக. விஷுவல் ரேஞ்ச். ஓகேங்களா? விஷுவல் ரேஞ்ச் அப்படின்னா என்னன்னா கட்புல நெடுக்கம். ஓகேங்களா? கட்புல நெடுக்கம். அடுத்த கொஸ்டின், ஜெயிந்த் என்னும் சொல்லிற்கு இணையான கலை சொல்லை தருக. ஜெயிந்த்னா என்னன்னா உச்சி அப்படின்றது பொருள். ஓகேங்களா? ஜெயிந்த்னா என்னது? உச்சி. அடுத்த கொஸ்டின், ஸ்டாண்டிங் கிளவுட் என்னும் சொல்லிற்கு இணையான கலை சொல்லை தருக. ஓகேங்களா? ஜஸ்ட் நம்ம சிம்பிளா யோசிச்சனாலே இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். ஆனா எங்க கன்ஃபியூஷன் வரும்னா நிற்கும் மேகமா நிலை மேகம்னு வருமா அப்படின்னு தான் கன்ஃபியூஷன் வரும். ஏன்னா ஸ்டாண்டிங் அப்படின்னா நிக்கிறது, நிலை நிலையா நிக்கிறது. ஓகேங்களா? இந்த ரெண்டு விஷயத்த நம்ம பொருள் கொள்ளலாம். ஆனா இதுல எது சரியான விடை அப்படின்னு பார்த்தோம்னா நிலை மேகம் என்பதே. ஓகேங்களா? ஒரே இடத்துல இருக்கிற நிலையா இருக்கிற மேகம் தான் ஸ்டாண்டிங் கிளவுட். ஓகேங்களா? நிற்கும் மேகம் இல்ல, நிலை மேகம். அடுத்த கொஸ்டின், நீர் வரைய வாநீர் மலர் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள். ஓகேங்களா? என்னன்னா நீர் வரைய வாநீர் மலர், இது எதை உணர்த்துதுன்னா கொடையோட அளவு. உங்களை கொடுக்கிற கொடையுடைய அளவை தான் இந்த பழமொழி உணர்த்துகிறது. அடுத்ததா ஓமையால் விளக்கப்படும் பொருட்களுள் தவறான ஒன்று. விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். ஆமாம், பயனற்ற செயல். விழலுக்கு இறைத்த நீர் போல பயன் இல்லாம போயிடுச்சுப்பா எல்லாமே அப்படின்னு நம்ம பேச்சு வழக்குல கூட சொல்லுவோம். அடுத்ததா பசுமரத்து ஆணி போல, இதுவும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வழக்கப்பட்ட ஒரு உவமை தொடர். ஓகேங்களா? எளிதில் மனதில் பதிதல். ஈன்றோர் நீத்த குழவி போல. ஓகேங்களா? ஈன்றோர் நீத்த குழவி போல என்ன இருப்பாங்க? சோகத்துல இருப்பாங்க அவங்களே. ஓகேங்களா? அப்போ இது தவறு. ஏன்னா எண்ணமும் செயலும் ஒத்து வராமைன்னு இருக்கு. ஓகேங்களா? அப்போ இதுதான் தவறு. கிணற்று தவளை போல உலகம் அறியாமை, இதுவும் கரெக்டா இருக்கு. அப்போ தவறான ஒன்று எதுனா ஆப்ஷன் சி, ஈன்றோர் நீத்த குழவி போல. ஓகேங்களா? அவங்களே மன தவிப்புல இருப்பாங்க. ஸோ எண்ணமும் செயலும் ஒத்து வராமை என்பது சரியான பொருள் அல்ல. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி தான் சரி. அடுத்த கொஸ்டின், பின்வரும் பழமொழியை சரியான சொல் கொண்டு நிரப்புக. உடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை டேஷ்க்கு அழுவுதாம்.
ஓகேங்களா? சொலவடைகள் அதுல இருந்து எடுக்கப்பட்ட கேள்வி. இதை கூட இந்த குரூப் ஃபோர் இல்லாம அதுக்கு முன்னாடி எல்லாம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி இந்த மாதிரி எல்லாம் கூட கேள்வி வந்திருக்கு. மேபி இப்போ கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? குடல் குழு கழுவுதாம், தொண்டை மலருக்கு அழுவுதாம், அழகு கழுவுதாம், ஆபரணத்துக்கு அழுவுதாம். ஆன்சர் என்னன்னா பூவுக்கு அழுவுதாம். தொண்டை எதுக்கு அழுவுதாம்? பூவுக்கு அழுவுதாம். கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியா கொஸ்டின் வந்து ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த கொஸ்டின், ஒரு பல்கலைக்கழகம் செய்யும் பணியை தனி ஒருவராக செய்து தமிழ் தொண்டு செய்தவர் யார்? ஒரு பல்கலை செய்ய பல்கலைக்கழகம் செய்ய வேண்டிய வேலையை தனி ஒரு ஆளாவே செய்தவர் யாருன்னு பார்த்தோம்னா கீவா ஜா, உங்களை கீவா ஜெகநாதர். உங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட். ஒரு பல்கலைக்கழகம் செய்யும் பணியை தனி ஒருவராக செய்து தமிழுக்கு தொண்டு செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கீவாஜா. அடுத்த கொஸ்டின், பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரண்டு நூல்களை படைத்துள்ளார். பதினெண் கீழ்கணக்கு நூல்ல ஒரே ஒரு ஆசிரியர் ரெண்டு நூல்களை படைத்துள்ளார். அந்த ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கனி மேதாவியர். ஓகேங்களா? கனி மேதாவியர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி கூட சிம்பிளா கொஸ்டின் கேட்டுருவாங்க. அடுத்த கொஸ்டின், கல்விக்கு ஓதின் புகழ்சால் உணர்வு இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கல்விக்கு ஓதின் புகழ்சால் உணர்வு இது நான்மணி கடிகை. ஓகேங்களா? நான்மணி கடிகையில இடம்பெற்றுள்ள பாடல் வரி இது. அடுத்த கொஸ்டின், கலை சொல் கண்டறிக டிக்னிட்டி. நிறைய நண்பர்கள் கலை சொல் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால ஒரு ஐந்து கலை சொற்களை வச்சிருக்கிறேன் கடைசியா. டிக்னிட்டி அப்படின்னா என்ன? கண்ணியம். ஓகேங்களா? அடுத்ததா ட்ரென்ச். ட்ரென்ச் அப்படின்னா என்ன? தெரு, குகை, அகழி, இடையூறு. ட்ரென்ச்னா அகழி என்பது பொருள். அடுத்த கொஸ்டின் லயர். ஓகேங்களா? லயர் லயர்னா என்ன? அகழி. அதே பாருங்க, அகழின்னு இருக்கு, இடையூறு, செரு, இது எதுவுமே இல்லை. லயர்னா குகை அப்படின்றது பொருள். ஓகேங்களா? லயர்னா குகை. அடுத்த கொஸ்டின், கலை சொல் கண்டறிக இஎம்ஆர். ஓகேங்களா? இஎம்ஆர்னா என்னன்னா மின்காந்த கதிர்வீச்சு, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன். அப்போ மின்காந்த கதிர்வீச்சு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் செட்டையர். ஓகேங்களா? செட்டையர் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா பத்தி, அசை ஒலிதம், அங்கதம். சட்டையர்னா அங்கதம் என்பது பொருள். ஓகேங்களா? இருபத்தைந்து கேள்விகள். இருபத்தைந்து கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளிச்சிங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இன்னும் சில நாட்களே இருக்கு. என்னால முடிஞ்ச அளவுக்கு ரீசனிங்க்கு மட்டும் முடிஞ்சால், ஓகேங்களா, ரீசனிங்க்கு மட்டும் என்னால முடிஞ்சால கிளாஸ் வர்றோம். ஓகேங்களா? இருக்கிற ஒரு ரெண்டு மூணு நாட்கள்ல டெய்லி ஒரு பத்து பத்து சம், பத்து மாடல்ல சம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா ரீசனிங் பொறுத்த வரைக்கும் இதுதான் மாடல், இப்படிதான் சம் வரும்னு சொல்லவே முடியாது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டைப்ஸ்ல, ஓகேங்களா, ஒவ்வொரு டைப் கொஸ்டினை நான் எப்படி எப்படிலாம் நம்ம அந்த டைம்ல யோசிக்கணும் அப்படின்ற ஒரு நமக்கு அந்த ஒரு என்ன சொல்றதுன்னா தோணணும் அந்த டைம்ல. ஓகேங்களா? என்னதான் நமக்கு எவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் அந்த டைம்ல அந்த விஷயம் தோணாது. அதனால நம்ம கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சோம்னா நம்ம அப்படிலாம் யோசிக்கலாம். எக்ஸாம்பிள் ஒன்னு நாலு எட்டு பன்னெண்டுன்னு ஏதோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நம்பர் சொல்றேன். இப்போ இதுக்கு இதுக்கும் இதை ஸ்கொயர் பண்ணி, ஓகேங்களா, அடுத்ததா இது கூட பக்கத்துல இருக்கிற நம்பர் ஆட் பண்ண ஒரு நம்பர் வரும். அதே ப்ரொசீஜர் அடுத்தடுத்து ஃபாலோ ஆகும். இப்படிப்பட்ட ரூல்ஸ்லாம் நமக்கு இதுக்கு முன்னாடி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா மட்டும்தான் எக்ஸாம்ல நமக்கு அந்த மெத்தடே தோணும். ஓகேங்களா? ரீசனிங் பொறுத்த வரைக்கும் அதுதான், நிறைய நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ப்ராக்டிஸ். ஒரு முப்பது இருபது முப்பது மாடல்ஸ் இருக்கும். அந்த முப்பது மாடல்ஸையும் நான் ரெண்டு மூணு நாள்ல போட ட்ரை பண்றேன். ஓகேங்களா? கண்டிப்பா உங்களுக்கு ரீசனிங்ல அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ரீசனிங்கை சாதாரணமாக நினைக்கக்கூடாது. பத்து கொஸ்டின்ஸ் ரீசனிங்ல இருந்து வரப்போகுது. ஓகேங்களா? பதினஞ்சு கொஸ்டின் மேக்ஸ்ல இருந்து கேட்டாலும் பத்து கேள்விகள் ரீசனிங்ல இருந்தே வரப்போகுது. ஸோ அதனால நம்ம ரீசனிங்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அதனால நான் என்ன பண்றேன்னா இருக்கிற மாடல்ஸ் எல்லாத்தையும் கேதர் பண்ணி எதை எதை எப்படி நம்ம போடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ஓகேங்களா? நமக்கு எக்ஸாம் டைம்ல அப்படிலாம் யோசிக்க தோணும், வேற ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளை வீடியோவை சந்திப்போம். நன்றி.